ஓம் சரவணபவ. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ இப்போ ஷேர் பண்ணுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வளர்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையும் உகந்தது, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி இது எல்லாமே உகந்தது இல்லையா? இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சது நிச்சயமாக எல்லாமே முருகனுடைய அருளால் நிறைவேறும். முருகனுடைய மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்ம வாழ்க்கைக்கு அது எந்த வகையில் வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற ஒரு மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சரவண பவ. ஓம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய சடாட்சர மந்திரம் சொல்லுவோம் இல்லையா, சரவண பவ. இந்த மந்திரத்தை நம்ம எப்படி உச்சரிக்கலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அடுத்த கட்ட நிலைக்கு செல்லணும், இல்லை நம்ம பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம தெய்வத்தையே வந்து சரணாகதி அடைகிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜை முறைகளும் சரி, வழிபாடுகளும் சரி, நமக்கு வந்து பலன் தரலை, நம்ம நினச்சது வந்து தக்க சமயத்தில் நமக்கு நிறைவேறலை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மனிதனுடைய முயற்சிக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய செயல்கள் தான் இறைவனுடைய அருள். ஒவ்வொரு தெய்வத்திற்குமே வந்து ஒவ்வொரு வகையான மந்திரங்கள் இருக்கும் இல்லையா? அந்த மந்திரங்களை முறையாக நம்ம உச்சரிக்கும் பொழுது அதற்குரிய பலன் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுடைய மூல மந்திரத்தை எப்படி உச்சரித்தா நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு முருகப்பெருமானுடைய மந்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. நமக்கு தெரிஞ்ச வகையில் சொல்ல போனால் KandhaSashtikavasam இருக்குது, கந்தர்கலிவெண்பா, kandharalangaram, இப்போது நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய velmaaral, அது மட்டும் இல்லாமல் திருப்புகழ், இது போல் பல சித்தர்கள் அவரை வணங்கும் பொழுது பல மந்திரங்களை வந்து உருவேற்றி இருக்கிறாங்க. அந்த மந்திரங்களை அதனுடைய பலன்களையும் பிற்கால சந்ததியினர் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்படியாக பல மந்திரங்களை பெற்ற முருகப்பெருமானுடைய மூல மந்திரமாக சொல்லக்கூடிய ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை முறையாக கூறினால் இந்த பிறவி மட்டும் இல்லாமல் நம்முடைய ஏழேழு பிறவிகளுக்குமே அதை தாண்டியும் இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு கண்டிப்பாக இந்த மந்திரம் நமக்கு உதவி செய்யும். இப்போது சரவண பவ இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிப்பதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும், சர்வமும் நமக்கு வசமாகும் என்று சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மந்திரத்தை இந்த முறையில் நீங்கள் எழுதி பாருங்கள். நாளைக்கு வளர்பிறை சஷ்டி இல்லையா, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும்னு நினச்சிட்டு சரவண பவ இந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் எழுதி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் உடலுக்குள் உங்கள் மனதிற்குள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
ஒரு நோட் எடுத்துக்கோங்க. மேலே வந்து விநாயகர் சுழி போட்டுக்கோங்க. போட்டுட்டு சரவணபவ இந்த வார்த்தையை எழுதிக்கோங்க.
இந்த ஒவ்வொரு எழுத்துலையும் நீங்கள் வந்து முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு மனசுக்கு நிம்மதி வேணும், நான் எந்த காரியம் செய்தாலுமே அதில் எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு இது மாதிரி நீங்கள் எழுதுங்க. சரவண பவ எழுதுனதுக்கப்புறம் அந்த கீழ் வரிசை இருக்கு இல்லையா, வாக்கு கீழே நீங்கள் சரவண பவன் வந்து ரிவர்ஸில் எழுதணும். அதுக்கப்புறமா வந்து மூணாவது வரிகள் எப்படி எழுதணும்னா அந்த சாக்கு வாக்கு கீழே வந்து நீங்கள் சாணம் எழுதணுங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஒவ்வொரு முறையும் எழுதுனீங்கன்னா இந்த சைட்லேயும் சரவண பவன் வரும், மேலேயும் வந்து சரவண பவ. இது மாதிரி நீங்கள் இது ஒரு மெத்தடு. இது வந்து ஒரு டைம் நீங்கள் எழுதுறீங்க. அதே மாதிரி இரண்டாவது முறை இதே போல் நீங்கள் எழுதுறீங்க. ஒரு பேப்பரில் நீங்கள் வந்து ஆறு முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதி பாருங்கள். உங்கள் மனசுக்கு அவ்வளோ நிம்மதி கிடைக்கும். நிச்சயமாக இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இப்போது ரவண பவச இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பொருளுமே நமக்கு வந்து சேருமாங்க. மூணாவது வரிகளாக இருக்கக்கூடிய வனபவ சர இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு தெரிந்த எதிரிகள் இல்லை நமக்கு தெரியாமல் மறைமுகமாக நம்மை தாக்கக்கூடிய எதிரிகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரையும் வெல்லக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குமா. அதே மாதிரி நான்காவது வரி நபவ சரவ இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டே எழுதும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய் வந்து அகன்றுவிடும். தொடர்ந்து நம்ம எழுதிக்கிட்டே வரணுங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை வீதம் இந்த மந்திரத்தை நம்ம எழுதணும். அடுத்து ஐந்தாவது வரி பார்த்திங்கன்னா பவ சரவண இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய தொழிலில் நமக்கு சிறந்த ஞானத்தை கொடுத்து முருகப்பெருமான் அருள்பாலிப்பார் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மந்த நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக சரி செய்வாங்க. கடைசியாக வசர வனபவ இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக முக்தி நமக்கு நிச்சயம். இந்த மந்திரத்தை ஓம் சரவணபவ ரவண பவச வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசர வனப என்று தினமும் குறைந்தது ஆறு முறை நாம் உச்சரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு தாளில் ஆறு முறை இந்த மந்திரத்தை நாம் எழுதணும். இதை செய்கிறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை வழிபட வேணும். அதற்கு பிறகு நீங்கள் குருதட்சணையாக ஒரே ஒரு ரூபாயை முருகப்பெருமானுக்காக முடிஞ்சு வைங்க. இல்லை விநாயகருடைய பக்கத்தில் நீங்கள் முடிஞ்சு வைக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னாடி அந்த மந்திரத்திற்கு உரிய பலன் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த மந்திரத்தை நம்ம சொல்வதாலேயோ எழுதுவதாலேயோ நமக்கு பலன் கிடைப்பதோடு இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளும் அதனுடைய சேர்ந்து பிறவா நிலையையும் நமக்கு கிடைக்கும் என்று சித்தர்களுடைய வாக்காகவே இருக்குது. நாளை முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் நிறைந்த செவ்வாய்க்கிழமை, அது மட்டும் இல்லாமல் சஷ்டி திதியும் இருக்கிறது.
இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி நாளை இந்த மந்திரத்தை நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம் அல்லது படிக்க ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக இதன் மூலமாக கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு சீக்கிரத்திலேயே கை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.